அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி அவருக்கு பெயிலுக்கு அப்ளை பண்ண போறதா சொல்லிட்டு புதிய செய்திகள் வந்திருக்குது. இந்த பெயில் வந்து தள்ளுபடி ஆச்சுன்னு சொன்னாக்கா அவர் வந்து கண்டிப்பாக ஒரு 6 மாசத்துக்கு வந்து சிறையில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பரவலாக செய்தி போய்கிட்டு இருக்குது. யூடியூப்ல வைரலாக சில பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உண்மையா சார்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் இந்த வீடியோவில் நான் ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, அன்பர்களே, சொந்தங்களே, இப்போ பெயில் வந்து 2 தடவை அவருக்கு தள்ளுபடியாக இருக்குது. அவர் வந்து குற்றமற்றவர். அவர் என்னத்தினால பெயில் தள்ளுபடியாக இருக்குன்னா, எம்டி சக்தி ஆனந்தன், மைவித்திரியோட அதிபர், மெயின் எம்டி, அவர் என்ன கோரிக்கை வைக்கிறாருனாக்கா, அதாவது நீதியரசர் ஜட்ஜிக்கு கோரிக்கை வைக்கிறாங்கனாக்கா, நான் வந்து நிபந்தனை இல்லாத ஜாமீனில் வெளியில் போகணும், நிபந்தனையோட வந்து டெய்லி வந்து நான் வந்து காஞ்சிபுரத்தில் கையெழுத்து போடுங்க, மதுரையில் கையெழுத்து போடுங்க அப்படிலாம் நீங்கள் சொல்லாத அளவுக்கு நான் குற்றமற்றவன் சொல்லிட்டு நீங்கள் இறுதி தீர்ப்பை வழங்கினேன், அதுக்காக என்னுடைய அனைத்தையும் நான் இழக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் வந்து 1000 ஆண்டுகள் ஆனாலும் சரி மைவித்திரியை யாராலையும் வீழ்த்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் ஒரே ஒற்றை குரல்ல குரல் கொடுத்துக்கிட்டு நிற்கிறாரு. ஜட்ஜி அசந்து போயிட்டாங்க. ஸோ இப்போ வந்து நிறைய பேர் சொல்றாங்க, 3வது பெயில் வந்து தள்ளுபடி ஆச்சுன்னா அவருக்கு வந்து அடுத்தது 6 மாசம் அவன் பெயில் உள்ள வரத்துன்னு சொல்லிட்டு பக்குங்குது, பகீருங்குதா? எனக்கு பகீருங்குது. ஏன்னா அந்த முதலீட்டுக்கு சொந்தக்காரங்க கிட்டத்தட்ட 69 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அதுல 40 லட்சம் பேர் வந்து நிரந்தர வருமானம் கிடைக்கக்கூடியவங்களா இருக்காங்க. அதாவது ஒரு நாளைக்கு 6 ரூபாய் வருமானம் உள்ளவங்க இருக்காங்க, 500 ரூபாய் வருமானம் உள்ளவங்க இருக்காங்க, 1500 ரூபாய் வருமானம் உள்ளவங்க இருக்காங்க, 2000 ரூபாய் வருமானம் உள்ளவங்களும் ஒரு நாளைக்கு மைவித்திரியோட ஆட் பார்க்கக்கூடியவங்க, மைவித்திரியில கன்சல்டன்சியில் இருக்கிறவங்க, மைவித்திரியோட கனெக்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில் நான் விட்டுற முடியுமா, அவருக்கு ஏதாவது சாதகமாக போட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிறது தான் ஒரு முக்கியமான பெரும்புள்ளி. மதுரை மாவட்டத்தில் நான் ஒரு கன்சல்டிங் பண்ணினேன், லாயர் லெவலுக்கு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டாக்கா, அவர் கண்டிப்பாக அந்த இடத்துல பெயில் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் தள்ளி போய்கிட்டு இருக்குது. முடிஞ்சால் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பண்ண முடியும், இல்லாட்டி அக்டோபரில் பண்ணிக்கலாம். ஏன்னா அது ஸ்ட்ராங்காக ஃபைல் பண்ணணும், 3வது பெயிலும் தள்ளுபடி ஆச்சுன்னா லேட்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவருடைய வங்கி கணக்கு ஐஓபியில் இப்போ கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கிணத்து கடவுளை அவருடைய அக்கௌண்ட்டில் தான் அனைத்து பணமும் வரவு செலவு எல்லாமே இருக்குது, எல்லாம் லாக் ஆகி நிற்கிது. அவர் நான் என்ன கோரிக்கை வச்சுருக்கேன்னா, நான் நிபந்தனை ஏற்ற ஜாமீனில் வெளியே வரணும், நான் வெளியே வந்த உடனே என்னுடைய அக்கௌண்ட் வங்கி கணக்கை வந்து ரிலீஸ் பண்ணி விடணும், நான் ரெகுலராக புழங்குற மாதிரி இருக்கணும், மக்களுக்கு வந்து நான் பணம் அனுப்ப வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதுக்கான தயார் நிலையில் எங்களுடைய குமாஸ்தாக்கள், அட்வைசர்ஸு, ஆஃபீஸர்ஸு, அக்கௌண்ட்ஸு எல்லாமே ரெடியாக இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. ஸோ இதை வந்து ஏதோ ஒரு மனிதர், ஏதோ ஒரு சக்தி தடுக்குதுங்க அப்படி மட்டும் நல்லா உறுதியாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய குடும்ப வக்கீல் சொல்லியிருக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் சரிங்க, நல்லது செய்யும் போது விட்டுருன்னு செய்யுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கிடைக்கல அப்படி அடுத்தவங்களுக்கு கிடைக்கக்கூடாது. சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு ஒரு கண்ணு போனாலும் எதிரிக்கு 2 கண்ணு போகணும்னு. ஸோ அது வந்து வீண் விதண்டாவாதம் தான் நான் நினைக்கிறேன்.
எல்லாருக்கும் நல்லா இருக்கிறாங்க. ஸோ நம்மளும் நல்லா, நமக்கும் முயற்சி பண்ணால் நமக்கும் கிடைக்கும். உழைச்சவங்களுக்கு பலன் கிடைக்கணும். அப்படிதான் என்னுடைய கோரிக்கை. கரெக்டாக சொல்லுங்கள், என்னுடைய கமெண்ட்ல சொல்லுங்கள். உழைச்சவங்களுக்கு பணம் கிடைக்கணும். உழைச்சி அதாவது வீடியோ பார்த்துருக்காங்க, பொருள் விற்றுருக்கிறாங்க, நண்பர்களை சேர்த்து விட்டுருக்காங்க. இது அந்த அடிப்படையில் தான் 69 லட்சம் பேர் இன்னைக்கு வந்து அவங்களுடைய கஸ்டமர்ஸ், அவங்களுடைய வாடிக்கையாளர்கள், அவங்களுடைய என்ன சொல்ல போனாக்கா உட்பி நிறைய பேர் இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து நான் ஸ்ட்ராங்காக அதுக்காக தான் சொல்ல போனேன். இது வந்து குறிப்பாக வந்து நிறைய நிறுவனங்கள் இருக்குது. ஹிஜாவு, பிஎஸ்சிஎல், இன்னும் சொல்ல போனாக்கா ராகத் பஸ் சர்வீஸு, IFS, Arudra, இந்த அளவுக்கு வெறித்தனமாக நேசிக்கக்கூடியவங்க யாருமே இல்லை எம்டிஏ. ஆனால் எம்டிங்க எல்லாமே வந்து எஸ்கேப் ஆகி அதர் ஸ்டேட்டுக்கு போயிட்டாங்க, அதர் கண்ட்ரிக்கு போயிட்டாங்க. ஆனால் மனுஷன் இன்னைக்கு ஜெயிலில் உங்களுக்காக, நமக்காக இன்னைக்கு வந்து வியர்வை சிந்தி அவர் சொகுசாக வாழ்ந்த வாழ்க்கையை விட்டுட்டு இப்போ 4க்கு 6ங்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு வந்து தர்ம சங்கடமான சூழ்நிலையில களி சாப்பிட்டுக்கிட்டு பருப்பு சாதம் சாப்பிட்டுக்கிட்டு கஷ்டப்படுறாருனாக்கா மக்களுக்காக உண்மையான நிரபராதியாக தான் நான் வெளியில வருவேன், 1000 ஆண்டாலும் இந்த கம்பெனி அழியாது அப்படின்னு சவால் விட்டுட்டு இருக்கிறாரு. அந்த மனுஷனை வந்து ரிலீஸில் பண்ணி பாருங்க, அவர் வேற லெவலுக்கு கொண்டுட்டு வருவார் அந்த நிறுவனத்தை அப்படின்னு நான் சவால் விட்டு நான் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு இந்த வீடியோ மூலமாக கிடைச்சிருக்குது. அதனுடைய ஒரு சில பிடிக்காதவங்கலாம் இருக்காங்க இல்லையா, அந்த கம்பெனிக்கு வந்து எனக்கு பணம் வரல, அந்த ஹெர்பல் ப்ராடக்ட்டை நான் வாங்கி விற்க முடியல. ஒரு நண்பர் கூட என்கிட்ட கேட்டிருந்தார், சார் என்கிட்ட வந்து 2 பாக்ஸ் இருக்குது, அதை உங்களுக்கு டிடி சேனலுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் வாங்கிக்கோங்க காசு கொடுத்து, நீங்கள் பெரிய ஆள் அவங்க விற்று பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு வந்து நன்றியை தான் தெரிவிக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு நீங்கள் வந்து அவரை நேசிச்சிருக்கீங்க, அவருடைய ஹெர்பல் ப்ராடக்ட்டை நீங்கள் வச்சிருக்கிறீங்க. அவரோட நேம் வந்து நான் மென்ஷன் பண்ணல, நான் பண்ண வேண்டாம்னு தான் இப்போ நினைக்கிறேன். அவங்களும் நம்ம டிடி சேனல் சொந்தங்கள் தான், அவரும் சப்ஸ்கிரைபர் தான். ஸோ ஓகே, இப்போ அவருடைய ப்ராடக்ட்டை நானும் வாங்கி விற்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். என்ன சொல்லுங்க, செய்யலாமா? நான் உங்ககிட்ட இருந்து வாங்க வேணாம், அந்த நிறுவனத்திலிருந்து நான் வந்து கான்ட்ராக்ட் போட்டு நானும் ஒரு சொல்ல விரும்பல 1 2 5 வாங்கி நானும் விற்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். யாருங்க இப்படிலாம் செய்யலைனாக்கா வேற யாருங்க அந்த கம்பெனிக்கு வந்து டெவலப் பண்ண முடியும்? வாய் வலிக்கே நம்ம வந்து வீடியோ போட்டுட்டா மட்டும் போதுமா? செயல்பாடுல செய்யணும்ல. நம்ம சேனல் செய்ய போது நான் செய்யலான்னு இருக்கேன் உங்களுடைய சப்போர்ட்டோட. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோ பார்த்து ரசிக்கணும்னு சொன்னாக்கா டிடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த எபிசோடில் இன்னும் சூப்பரான வீடியோ நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். உங்க ஆதரவோட உங்க தயவானால வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. நன்றி.